அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. டாக்டர், இந்த ஃப்ரெண்ட் ஒன்று கால் குத்தம்னு சொல்லி சொல்லியிருந்தார். அதுக்கு என்ன இயற்கை நிவாரணம் செய்யலாம் அப்படின்னு சொல்லி என்கிட்ட கேட்டிருந்தாரு. உங்கள்கிட்ட குரூப்பில் கேட்க சொல்லி. அதுக்கு என்ன இயற்கை நிவாரணம் செய்யலாம்னு சொல்லி இன்ஷா அல்லாஹ் கொஞ்சம் சொல்லிடுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சகோதரர் வந்து ஒரு ஃப்ரெண்டுக்கு கால் வலி அப்படின்னு சொல்லிக்கிறீங்க. கால் வலின்னு சொல்லியாச்சுன்னா எந்த இதனால கால் வலி வந்திருக்கு அப்படிங்கிறத பற்றி சொல்லவே இல்லை. அதாவது நிறைய காரணங்களாலையும் கால் வலி வரும், பாடியில் இருக்கக்கூடிய மாற்றங்கள்னாலையும் கால் வலி வரும், அதில் அதிகமாக நடந்திருந்தாலும் கால் வலி வரும், ஓடி இருந்தாலும் எக்ஸசைஸ் பண்ணியிருந்தாலும் கால் வலி வரும், அதிகமான வேலை செய்து கொண்டிருந்தாலும் மறுநாளைக்கு கால் வலி வரும். இந்த மாதிரி பட்டது இருக்குதா, இல்லை எதுவுமே இல்லை, திடீர்னு கால் வலியா இருக்குது, இல்லை முட்டு கால் வலிக்குது, இல்லைன்னா கரண்ட கால் வலிக்குது, இப்படி எந்த கால் வலிக்குது அப்படிங்கிறத பற்றி சொல்லணும். சொல்லாமலே சொன்னால் எப்படி செய்யறதுக்கு அதுதான் தெரியல. பரவாயில்ல, இருந்தாலும் நீங்கள் என்ன செய்யறீங்கன்னா ஒரு ஓமமும் கருஞ்சீரகமும் இந்த ரெண்டையும் மட்டும் எடுத்துக்கணும். ஓமம் கருஞ்சீரகம் ரெண்டையும் தனித்தனியாக வறுத்து தனித்தனியாக பவுடர் பண்ணி மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு ஒரு டீஸ்பூன் வீதம் காலை இரவு ரெண்டு வேளையாக ஒரு டீஸ்பூன் வீதம் தேனில் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டு வர சொல்லுங்க. அது போக ஏதாவது வாதத்திற்குரிய தைலங்கள் ஏதாவது கிடைச்சதானா அந்த தைலத்தை வாங்கி நல்லா தேய்க்க சொல்லுங்க. சூடு பறக்க தேய்க்கணும். தேய்ச்சி இப்போ கொஞ்சம் குளிர போட்டுட்டு ஒரு மணி நேரம் கழிச்சு வெந்நீரில் உப்பு போட்டு சுட நீரில் உப்பு போட்டு ஒத்தடம் கொடுக்க சொல்லுங்க. சரியா? செய்தால் போதும், இன்ஷா அல்லாஹ் சரியாகி வரும். ஓகே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.